Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் கே வெள்ளையன் பார்த்திபன் எஸ் சிவபாலன் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் வெள்ளையன் பார்த்திபன் சிவபாலன் சார்பாக புத்தூர் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாப்பாகுறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
மைசெட்டுக்காரனே சவுண்ட் ஏத்துங்க. சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
புத்தூர் வினோத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
அலங்கை அலங்கை வினோத் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார், காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
அடியுங்கள், இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பார்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளையன் பார்த்திபன் சிவபாலன் சார்பாக புத்தூர் வினோத்துக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம வேக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விடுகின்ற காளையா ஓட விடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் வெள்ளையன் பார்த்திபன் சிவபாலன் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
களம் காலை அவிழ்த்துவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு,
சீப்பாருடைய ஐயனார் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாப்பாகுறிச்சி பிரபு பிரதர்ஸ் சார்பாக வினோத் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, புத்தூர் வினோத்துக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, புத்தூர் வினோத்தா அலங்கை வினோத்தா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடம்பூர் வெள்ளையன் பார்த்திபன் சிவபாலன் சார்பாக புத்தூர் வினோத் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எப்படியும் அந்த காளையினை பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள். அடே ஆணையூர் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வந்திருக்கனே.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலா உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
ஆக்காம மோக்காம மல்லி தந்திரா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, நாடு போற்று நமதாட்டம்,
ஐயா தந்த வீரமா, நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
அது உண்மையா? அது உண்மையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, நாளைய வரலாறு.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட,
வெற்றி பரிசை இணை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐ வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கடம்பூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கவு ஊக்கவு அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர் நிர்மல வரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள். அண்ணே ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள். அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. தலக்காவூர் நிர்மல் காலை வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைநி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மள்ளி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா. லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
காளையும் சிற தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவையில நாயகலா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர் நிர்மல் காளை. அன்னை வாடிவாசல் வந்திருக்கானே. மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பர் குழு வீரர்கள். அன்னை வாடிவாசல் வந்திருக்கானே. ஆணையூர் அண்ணே உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை சொல்லியாச்சுனே. லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
கை தட்டுங்கள். கடம்பூர் ஸ்ரீ வெள்ளையன் பார்த்திபன் சிவபாலன் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம்
புத்தூர் வினோத் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே அலங்கை வினோத் நண்பர்கள் கேப்டன் வாங்கனே, சிறப்பு பரிசு பெற்றுக் கொள்ளுங்க. அலங்கை வினோத் நண்பர்கள் அணித்தலைவர் ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே. நீ வேகமா கவர் விடுங்க கர்ணனே. ஆடியம் காலேஜ்.